மக்கள் வர்ற மக்களை வந்து திருவிழா வர மக்கள் சாமியை கும்பிடணும், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்லாம் இல்லாமல் கச்சா முச்சான்னு போட்டு கூட்டத்தை உருவாக்கி இவங்களுக்கு வருமானம் வந்தால் போதும். மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும் நீங்கள் எப்படி அந்த மிரட்டுற தோணியில் இருக்கிறாங்களோ எல்லா இடத்துலையும் அந்த ஊழலை கொண்டு வந்துட்டாங்க.
ஏங்க
ஐயா, இப்ப ஆன்டி இன்கம்சி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதிகாரத்துக்கு எதிரான குரல். அந்த அதிகாரத்துக்கு எதிரான குரல் அப்படின்றத பத்தி திமுக காரர் ஒருத்தர் வந்து தந்தி டிவில பேட்டி கொடுக்குறாரு. அவருடைய பேரும் சொல்லிடலாம் நம்ம, சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள். அப்படி பேட்டி கொடுக்கும் போது தந்தி டிவியினுடைய ஆங்கர் வந்து கேக்குறாங்க, ஏன்பா ஆன்டி இன்கம்சி அதிகாரத்துக்கு எதிரான குரல்ல திமுக வந்து செயல்படுதா அப்படின்னு கேட்டும் போது, எல்லா ஆன்டியும் நாங்க கரெக்ட் பண்ணி வச்சுட்டோம், ஆவுனா ஆன்டி இன்கம்பி, அதுதான் ஆன்டி இன்கம்சி அப்படின்ற இதுவெல்லாம் சும்மா இங்க தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு பொது வெளியில தந்தி டிவில பேசுறாங்க.
எந்த ஆன்டி கரெக்ட் பண்றாங்க?
இதுல என்ன தப்பு இருக்கு?
எவ்வளவு திமிரு பார்த்தீங்களா?
ஏதாவது ஒரு ஜோக் அடிக்கிறாரு.
என்ன ஜோக்?
எல்லாம்
இப்ப கடைசியில இந்த ஆளு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு, இந்த ஆளு பண்றான். இவங்க பூரா அந்த கிரிமினலுக்கு தான் அந்த கிரிமினல் புத்தி இருக்கும். அதனால இந்த போலீஸ்க்கு கிரிமினல், இந்த பூரா அந்த கிரிமினலுக்கு தான்.
கிரிமினலை சமாளிக்க ஒரு கிரிமினல்.
அவர் இருக்கிறதால
அவங்க மொத்தம் டிவிக்கே ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துரும்னு சொல்றீங்க,
டிவிக்கு ஒரு அளவுக்கு பணத்தை கொடுத்து அவங்கள
இவங்களை காட்டில பணம் அதிகமா இருக்கனால ஓரளவுக்கு.
அதனாலதான் பயப்படுறீங்க.
பயம் பயம். இங்க பாரு, Tamilnadu மக்கள் இல்லம்மா. அம்மா நான் என்ன சொல்றேன், நீ என்னமோ அவங்ககிட்ட தாவேக்கால எதுவும் காசு கீசு வாங்கிட்டியா?
இல்ல, Tamilnadu மக்களும் நிறைய விதையில எதிர்க்கிறாங்க. இல்ல ஏன்
ஐயா ஐயா காசு வாங்கினாலும் திமுக கிட்ட வாங்குங்க, தாவேக்கால போய் வாங்காதீங்க.
அப்புறம் எப்படின்னா அவங்களுக்கு சொம்படிக்கிற, இல்ல அவங்கள்ட்ட சொம்படிக்கிற, தாவேக்காவுக்கு சொம்படிக்கிறிய.
ஐயா, seeman அவர்களை பார்த்து திமுக பயப்படுறதுக்கு இதெல்லாம் சாட்சியான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
பயப்படுறது ரெண்டாவது என்னன்னா, அதிகாரம் அவங்க செய்யறாங்களன்றதே தெரில. பல காரியங்கள் பார்த்தீங்கன்னா அரசு பியூரோகிராட்டிக் அதிகாரம் வேற, முதலமைச்சர் அவங்க குடும்பம் அந்த கட்டமைப்பு வேற மாதிரி தெரியுது. இது என்ன நடக்குது? இவங்க வந்து விளம்பரம், நாங்களாம் பரிசுத்தமா, நாங்கள் நல்லது பண்றோம், கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டங்கள், இந்த மாதிரி பிரம்மாண்டம் விளம்பரம்னு இது பண்றாங்க. அதிகாரிகள் மத்தியில ஃபெனாயில்ல கலப்பு, இது ப்ளீச்சிங் பவுடர் என்ன, மண்ணா ப்ளீச்சிங் பவுடரா, உப்பா சர்க்கரையா, இந்த குழப்பங்கள் இன்னும் நீடிக்குது. ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில் ஒரு கோயில் திருவிழா, இந்த அறநிலையத்துறை கோயில், பீலிக்கான் முனீஸ்வரன் கோயில் அது. அந்த திருவிழா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒழுங்காக சிறப்பாக வருஷம் வருஷம் நடக்கும். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திருவிழாவில் வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இந்த கடை கோயிலுக்குள்ளே வணிகம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு கட்டிங் கமிஷன் வேணும்ல. திருவிழா திருவிழாவை மாதிரியே இல்லை, அப்படியே போட்டு எல்லாத்தையும் அடைச்சி மக்கள் வர்ற மக்களை வந்து திருவிழா வர மக்கள் சாமியை கும்பிடணும், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்லாம் இல்லாமல் கச்சா முச்சான்னு போட்டு கூட்டத்தை உருவாக்கி இவங்களுக்கு வருமானம் வந்தால் போதும். மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும் நீங்கள் எப்படி அந்த மிரட்டுற தோணியில் இருக்கிறாங்களோ எல்லா இடத்துலையும் அந்த ஊழலை கொண்டு வந்துட்டாங்க.
ஏங்க கோயில் திருவிழால என்னத்தை பண்ணாங்க? கடைக்கு அவன்
நடத்துறது ஆளுங்கட்சிங்க, அவன் உள்ள கான்ட்ராக்ட் விடுறது யாருங்க?
கான்ட்ராக்ட் கொடுத்தா
கான்ட்ராக்ட் விட்டா கட்டி கமிஷன் வருதுல, அப்ப நடக்கிறதுக்கு கொல்றதுக்கு.
நீங்க மனுஷன் மாதிரி பேசுங்க. கட்டிங் கமிஷன் கட்டிங் கமிஷன் எதை எடுத்தாலும் கட்டிங் கமிஷன் தானா?
இல்ல இப்ப ஐயா மட்டும்
என்ன பேசுறீங்க?
ஏங்க இப்ப ஒரு நிமிஷங்க,
சொல்லல, இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காரு, வணிகர்களிடம் மாமூல் வந்து
அவர் இபிஎஸ்.
இங்க ஒரு நிமிஷங்க.
அதிகமா
ஆமா.
ஒரு கோயில்னா இப்படி உள்ள போறோம், இங்க போய் சாமி கும்பிடுறோம், இங்க கலை நிகழ்ச்சி நடக்குது, இங்க வந்து விருந்து நடக்குதுன்னா ஒரு நாகரிகமா இருக்கும்.
வசூல் பண்றாங்க.
போற வழியில கச்சா முச்சான், சரி ஏதோ கோயிலுக்கு வெளியே தெருவு கடை போடுவாங்க, உள்ளுக்குள்ள கடை, அந்த இடம் இந்த இடம், அந்த தீ மிதிக்கிற இடம் எங்கேயுமே நிற்க முடியல மக்களால். ஏதோ ஒரு வழி இல்லாமல் கோயிலுக்கு வந்துட்டோமேன்ற மாதிரி சுற்றி அலைஞ்சி அப்படியே அது சத்தங்கள் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தால் தான் அது கோயிலில் ஒரு ஆன்மீகம், ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும் வர்றவங்களுக்கு. ஏதோ வேண்டாம் வரப்பா வந்து போகிற மாதிரி இல்லை சத்தங்களை போட்டு இங்கிட்டு ஒரு பாட்டு அங்கிட்டு ஒரு பாட்டுன்னு போட்டு இதெல்லாம் எல்லா காலமும் நடக்கும். ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு வரதுக்கு
ஏன் நீங்க அங்க உடனே ரோட்ல உட்கார வேண்டியதானே? ஒரு மறியல் பண்ண வேண்டியது தானே?
எதுக்கு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்களே ஏதாவது சேட்டை கொடுக்கறதுக்கு உங்கள் கட்சிக்காரங்கள மக்களோட அந்த பலத்தையும் பலவீனத்தையும் பயன்படுத்திக்கிட்டு விட்டு அடிக்கிறது.
மறியல் பண்ண வேண்டியது தானே? சும்மா அந்த ஒரு
நம்மளுக்கு வருமானம் வந்தால் போதும், எவன் எக்கேடு கெட்டான சரக்கு அடிச்சுட்டு ஆடினா என்ன பண்ண நம்மளுக்கு என்ன?
ஆமா. ஏன் நீங்க சரக்கு அடிக்கிறீங்க? என்ன சரக்கு சரக்குன்னு பேசுறீங்க? என்ன சரக்கு சரக்குன்றீங்க?
இல்ல இப்போ திமுக பீர் விருந்து வச்சோடனே எல்லாருக்குமே சரக்கு ஞாபகம் தான் வருது.
சரக்கு ஞாபகம் வந்துருச்சு,
போய் சரக்கு சாப்பிடுங்க. இப்ப அப்படி ஒன்றும் போன மாசம் நிறைய ஒன்றும் பட்ஜெட்ல கூட இல்லையே,
வருமானம் வரல.
வருமானம் வரலையே, கூட எல்லாம் வந்திருக்கணும்.
இல்ல அதாவது என்ன சொல்ல வராங்க ஐயா, இப்ப ஆன்டி இன்கம் சி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதிகாரத்துக்கு எதிரான குரல். அந்த அதிகாரத்துக்கு எதிரான குரல் அப்படின்றத பத்தி திமுக காரர் ஒருத்தர் வந்து தந்தி டிவில பேட்டி கொடுக்குறாரு. அவருடைய பேரும் சொல்லிடலாம் நம்ம, சூர்யா வெற்றி கொண்டான் அவர்கள். அப்படி பேட்டி கொடுக்கும் போது தந்தி டிவியினுடைய ஆங்கர் வந்து கேக்குறாங்க, ஏன்பா ஆன்டி இன்கம் சி அதிகாரத்துக்கு எதிரான குரல்ல திமுக வந்து செயல்படுதா அப்படின்னு கேட்டும் போது எல்லா ஆன்டியும் நாங்க கரெக்ட் பண்ணி வச்சுட்டோம், ஆவுனா ஆன்டி இன்கம் அதுதான் ஆன்டி இன்கம் சி அப்படின்ற இதுவெல்லாம் சும்மா இங்க தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு பொது வழியில தந்தி டிவில பேசுறாங்க.
எந்த ஆன்டி கரெக்ட் பண்ணிட்டாங்க? எவ்வளவு திமிரு பார்த்தீங்களா?
ஏன் இதுல என்ன தப்பு இருக்கு? ஏதாவது ஒரு ஜோக் அடிக்கிறாரு.
என்ன ஜோக்
எல்லா ஆன்டி கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னு.
ஆமா,
இல்ல, அந்த ஆங்கர் ஞாபகப்படுத்துறாரு, ஐயா நீங்க வந்து ஊடகத்துல இருக்கீங்க, எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்றத.
பார்த்தா என்ன?
ஏங்க சட்டமன்றத்திலே துரைமுருகன் பேசாததா, இவங்க karunanithi பேசாததா, பாவட நாடா, அதெல்லாம் அவங்களுக்கு வழக்கம் பழக்கம்.
பார்த்தா என்னம்மா? பார்த்தா என்ன? அவர் அந்த ஜோக் அடிக்கிறாரு, அவ்வளவுதான்.
இல்ல ஆன்டிகளை கரெக்ட் பண்றது ஜோக்கா உங்களுக்கு?
ஜோக் அடிக்கிறாரு.
ஆமா.
என்னங்க ஐயா நீங்க?
ஏமா அந்த அம்மா கேட்ட கேள்வி என்ன? கேள்வி என்ன சொல்லுங்க.
அதுதான் ஆன்டி இன்கம்சி அதிகாரத்துக்கு எதிரான குரலுக்கு திமுக வந்து என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வருது?
அது நீ இப்ப தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணி சொன்ன மாதிரி அந்த அம்மா தமிழ்ல கேட்டிருக்கணும்.
அம்மா இல்ல பையன்தான்.
அந்த பையனே கூட தமிழ்ல கேட்டிருக்கணும். அந்த அந்த ஆண்டின்னு சொன்ன அந்த வார்த்தை ஆமா உண்மைதானே, அவருக்கு ஆங்கிலம்
அவருக்கு புரியலன்றதால ஜோக் பண்ணிட்டாரு.
நான் கொஞ்சம் அதிகமா படிக்கல,
தெரியாது, படிக்கல, ஆங்கிலம் தெரியாது, அதனால சொல்லிட்டாரு.
அப்ப ஆன்டி கரெக்ட் பண்றதுலாம் மட்டும் இங்கிலீஷ்ல பேசுறாரு.
அது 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 அந்த வார்த்தை பல முறை கேள்வி கேட்டு கேட்டு பழகி இருப்பாரு.
பழகிடுச்சு.
இல்லைங்க ஐயா, இப்போ வந்து ஏற்கனவே அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஆபாசமா பேசக்கூடாது அப்படி இருக்கையில மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய வகையிலேயே பேசுறாங்களே.
இது என்ன ஆபாசமா? இது என்ன சர்ச்சைக்குரிய வார்த்தையா?
இன்னொன்னு நம்ம இயற்கையா பார்ப்போமே, ஐயா மாதிரி பாவம் என்னன்னா, ஐயா வந்து கொஞ்சம் நல்லா நடக்கிறாரு, ஜென்டில்மேன், நல்ல ஒரு யங் மேன் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வார்த்தை சர்ச்சைக்கு தான்.
பொன்முடி, இவர் துரைமுருகன் ஐயா, ஐயோ பார்த்தாலே பரிதாபமா இருக்கும். வயது முதிர்ச்சி 80-90க்கு மேல அமைச்சரா இருந்து எம்எல்ஏவா இருந்து ரிட்டையர்மெண்ட் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய, தப்பா சொல்றேன் நான், அவ்வளோ பலவீனமா இருக்கிறாங்க.
ரிட்டைட் கொடுத்தா போதும்னு இருக்காங்க.
அவங்களுக்கு இன்னும் என்ன வருமானம், என்ன சம்பாதிக்கணும், அந்த பதவி சுகம் பார்த்தீங்களா? ஏன் உன் பிள்ளையோ, உன் பிள்ளைக்கே 60க்கு மேல தாண்டி இருக்கும் போல. அப்போ உன் பேரணியோ இல்லை கட்சியில வேற யாருக்கோ வாய்ப்பு கொடுங்க எம்எல்ஏவா. எல்லாம் ஓல்டேஜ் ஹோம் மாதிரி இருக்கு, முதியோர் இல்ல மாதிரி. எது சட்டமன்றமே எடப்பாடி இந்த அதிமுகலையாவது கொஞ்சம் கொஞ்சம் 60-70 இருப்பாங்க போல. இவங்க எல்லாம் அபவ் 90. அதை முதல்ல இவங்க உணரணும். அதனால அந்த வயது முதிர்வு, உடல் சோர்வு, இதோட விளைவு தாங்க எல்லாம்.
ஏங்க 90 இயர்ஸ் யார் இருக்காங்க? துரைமுருகன் ஒருத்தர் கூட, அவருக்கு தான் அது 85 87 அவ்வளோதான்.
எல்லாம் அவ்வளவுதான். அதுக்கு மேலதான், 80க்கு மேலதான்.
அவருக்கு கீழே எல்லாமே 70 75 அந்த பிலோ 75 தான்.
70 நாள் சும்மாவா?
70, 75 கம்மியான வயசு.
அதனாலதான் பொன்முடி ஐயா நல்லா பாத்தீங்கன்னா, கவர்னர் ஆளுநர் போறப்ப வந்து போறப்பெல்லாம் சிரிக்கிறது தனியா, முதலமைச்சர் வந்து கோவப்பட்டு நான் வந்து மத்தள மாதிரி ரெண்டு பக்கமும் அடி வாங்குறேன்றப்ப இவர் தனியா சிரிச்சிட்டு இருப்பாரு மேடையில.
அது ரொம்ப வயசாக கம்மி தானே.
அது அவங்களோட அந்த உடல் விளைவுகள் முதியோர் சம்பந்தமா பார்க்க யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆமா ஐயா,
பாப்போம் பாப்போம்.
துரைமுருகன் ஐயா கொரட்டை விடுறது, karunanithi வந்து இவரை வந்து நான் சட்டத்துறை அமைச்சராக மாத்திரத்து மேடையில பேசிட்டு இருக்கப்ப கொரட்டை விடுவார் துரைமுருகன் ஐயா. எல்லாம் வயது முதிர்வு. karunanithi ஐயாவுக்கு மூளை இருந்துச்சு சரியா, அவர் வந்து இன துரோகி, அதெல்லாம் அந்த அரசியல் அப்புறம் பேசலாம். அறிவு ஆற்றல் சாகிற வரைக்கும் இருந்துச்சு, அதனால தான் அவர் அங்கே மாஸ்டரா இருந்தார். இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால எக்ஸ்பைரி ஆகிட்டு அடுத்தால போட்டு போறதை விட்டுட்டு அதுதான் பலவீனம்.
ஐயா உங்களுடைய பலவீனம் இதுதான் சொல்றாங்க.
ஐயம்மா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ,
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இளைஞர்களின் படை சீமானிடம் இருப்பதால உங்களுக்கு முதியோர் படை தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
சீமான்ட்ட எங்கம்மா இளைஞர் இருக்கான்? எல்லாமே அந்த திரிசா கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்கம்மா. யாரும் இப்ப இளைஞர்
எங்க திரிசா கட்சிக்கு எத்தனை பேர் போனா?
த்ரிஷா தனியா கட்சி வச்சிருக்காங்களா?
முதல்ல திரிசா கட்சிக்கு எத்தனை பேர் போனான்னு படம் காட்டுங்க. உங்க திமுக வந்ததாச்சும் நீங்க ஒரு 300 பேரை பிடிச்சிட்டு,
நாங்க
3000 பேரு 3000 பேரு விழா கொண்டாடினாங்க.
இல்ல 30 பேர் 300 பேரை கணக்காட்டி 3000 பேர்னு சொல்லுவீங்க. திரிசா கட்சிக்கு போனவன் யார் யார்? ஏதாவது ஒரு படம் காட்டுங்க.
யாரு படம் என்னத்த படத்தை காட்டுறது? ஒரு பொண்ணு கூட தான் நேற்று கழுவி கழுவி ஊத்துறா.
ம் ம்
அந்த ஏற்க ஒண்ணும் வேண்டாங்க, உங்க கட்சிக்காக ஒரு மீனவ பெண்ணு அதை எவ்வளவு தூரம் உழைச்சிச்சு, ஓடா தேஞ்சிச்சு, கருத்து கருவண்டு மாதிரி ஆகிப்போச்சு.
ம் ம்
அந்த பொண்ணையே வந்து பிசுறு மசுருன்னு பேசுறாரு.
ம் ஐயா, உங்க போனெல்லாம் விட்டு கேட்டா என்னென்ன பேசுவீங்கன்னு தெரியாது.
நீங்க எல்லாம் ஏமாத்துறங்க. ஆமா ஆமா, எங்க போனெல்லாம் பேசுறேன் சும்மா.
அது தனி மனித ரீதியா பேசுறதெல்லாம் உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களை மாதிரி கை
இங்க பாருங்க, ஒரு பழமொழி கொலாச்சந்த மாதிரி போடி அவசாரின்னா நீ போடி அவசாரின்னு சொல்லுவாளுங்களாம்.
ம்
அது மாதிரி நீங்க பேசுறீங்க.
ம் ம்
உங்களை சொன்னா உடனே எங்களை சொல்றீங்க.
இல்ல
ஐயா,
இது என்ன அர்த்தம்?
அது அதிகாரத்துல இருக்கவங்களுடைய அந்த குரல்கள்லாம் வெளிவரது இல்ல. ஆனா வந்து யார் அதிகாரத்தை பிடிச்சிருவாங்களோன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய குரல்கள் தான் வெளியாகுது.
ஏங்க எங்க வெளிப்படையா ஊடகத்துல ஆன்டியை கரெக்ட் பண்ணிடுவோம், ஓசி பஸ் தானே, ஓசி தானே, இதெல்லாம் பேசுவீங்க. இது வந்து தனிப்பட்ட முறையில பேசுறதுல யார் என்ன வேணா கோவத்துல பேசலாம். ஐயா இப்ப வீட்டுக்கு போறப்ப போன்ல யார்கிட்டயாவது கோவப்பட்டு அவங்க பிள்ளையோ பொண்டாட்டிக்கிட்ட பேசலாம். அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டு இருக்க முடியுமா? அது இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தானே எடுத்தாங்க அடுத்தவன் போன்ல இருந்து. கல்லாட்டம் அடிவிட்டு பாக்குறாரு ஐயா.
<laughs> அதாவது உங்களை எல்லாம் என்ன சொல்லி திட்டுறது?
இல்ல அவர் என்ன கேக்குறாருன்னா, இதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருக்கீங்களான்னு கேக்குறாரு. இந்த மாதிரி குரல்களை
ஆமா ஆமா,
ஆமா ஆமா,
வந்து ரெக்கார்ட் பண்றது.
அதுக்கெல்லாம் என் மாப்பிள்ளை இருக்காரு, என் மாப்பிள்ளை இருக்காரு பாருங்க, seeman.
அதான் வெளிப்படையா தெரியுது. சவுக்கு சங்கர் சொல்லிட்டார்ல.
அவரு தான் இதுக்கு ஒரு நெய்தல் படம் மாதிரி ஒரு படையை இங்க வச்சிருக்காரு. அந்த படை, அந்த தும்பிகள் எல்லாமே எங்களை கழுவி கழுவி ஊத்துறது தான் வேலை, வேற வேலையே இல்லை. பண்ட பாத்திரம் விளக்கி கழுவுவாங்கல்ல, அது மாதிரி விளக்கி விளக்கி கழுவ வேண்டியதுதான். அட ஏமா நீ வேற,
சரிங்க, அப்ப பாராட்டு விழா ஒண்ணு நடத்துறீங்க, சுயாட்சி நாயகருக்கு பாராட்டு விழா. அப்ப அந்த மாதிரி பாராட்டு விழா நடத்தணும்ன்றீங்களா seeman கட்சியை சேர்ந்தவருக்கு?
அவன் சீமானுக்கு கூட ஒரு பாராட்டு விழா நான் எடுக்கலான்னு தான் இருக்கேன்.
இல்ல karunanithi ஐயா ஏன் நாசமா
என்னன்னு?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த seeman அவர்களுக்கு பாராட்டு.
போனாருன்னா, இல்ல இல்ல சேம் டு you ஐயாக்கு. இது karunanithi ஐயா வந்து கடைசியில் அந்த பாராட்டு விழால தான் நாசமா போனார். அதுக்கப்புறம் தான் அதிகாரத்துக்கே வரல. இந்தியாவில் முதல் முறையாக திருநங்கைகளுக்கு வாரியம், இந்தியாவில் முதல் முறையாக சினிமா நடிகைகள்னு போட்டு கூட்டப்பாவாடையில் நடிகைகள் முன்னாடி உட்கார வச்சு நடிகைகளை உட்காந்துட்டு இப்படி இப்படி உட்காந்து ரசிச்சுக்கிட்டு மானாட மயிலாட பார்த்தார். அந்த ஒரு கடைசி காலத்துல வயசான முதுகுல நம்மளை எல்லாரும் புகழணும் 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 புகழணும். அவ அந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா அது சுய இன்பம் காண்ற மாதிரி, அது ஒன்றும் பண்ண முடியாது.
கருமம் கருமம், நீ போடா வேற.
இல்ல இல்ல, மாநில சுயாட்சி அப்படின்றது என்ன இவங்க அனுபவிச்சுதான், அதுதான் என்ன சாதனை அப்படின்றத கேள்வி.
எங்க சாதிச்சாங்கன்னு கேட்கறேன். இப்ப நீட்டை தடுத்து நிறுத்திட்டாங்களா? அவங்க சொன்னதை நீட்டை தடுத்து நிறுத்திட்டாங்களா? இல்ல. ஒண்ணு
சட்டமன்றத்துல தீர்மானம் பாஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம்ல, அதான் எல்லாரும் பண்ணுங்க, ரோட்ல போய் பண்ணுங்க, நீயும் என் மச்சானு போய் பண்ணுங்க போங்க.
அது எல்லாரும் பண்ணலாமே.
இல்ல நீங்க எத்தனையோ தீர்மானம் போட்டிருக்கீங்க, எல்லாமே வந்து வென்றுடுச்சா அப்படின்றது தானே கேள்வி.
ஆமா, இப்ப 10 தீர்மானம் ஜெயிச்சிச்சு, 10 தீர்மானம் இப்ப ஜெயிச்சு வந்திருக்கோம்ல.
ஒரு ஆளுநரை மாத்த முடியல, விரட்ட முடியல.
அவன் மானம் கெட்டு போய் உக்காந்துருந்தான், அதுக்கு என்ன பண்றது?
அதுவும் நீதிமன்றத்தால தானே விரட்டப்பட்டிருக்கு.
அதான் நீதிமன்றம் இவ்வளவு பெரிய கொட்டு வச்சுமே அந்த மானம் கெட்டு போய் அந்த ஆள் இங்க உக்காந்துருக்கான்னா என்ன அர்த்தம்? எங்க அரசுக்கு எப்படியாவது இடையூறு பண்ணணும். இந்த பாண்டிச்சேரியில அப்படிதான் ஒரு பழைய ஐபிஎஸ் ஆபீசரை கொண்டு வந்து போட்டு அந்த அம்மா பண்ணாத கிரண் பேடி அது பண்ணுச்சு.
கிரண் பேடி
இப்ப கடைசியில இந்த ஆளு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு, இந்த ஆளு பண்றான். இவங்க பூரா அந்த கிரிமினலுக்கு தான் அந்த கிரிமினல் புத்தி இருக்கும். அதனால இந்த போலீஸ்காரங்கள கிரிமினல், இந்த பூரா அந்த கிரிமினலுக்கு தான்.
கிரிமினலை சமாளிக்க ஒரு கிரிமினல்.
இல்ல நீங்க இந்த கேட்ட கேள்விக்கே பதில் சொல்லல இல்லையா?
என்ன கேட்ட
ஐயா பேசுனதுக்கு நீங்க சரியான பதிலே கொடுக்கல.
என்ன கேட்ட
ஐயா என்ன பேசினாரோ அதுக்கு நீங்க பதில் கொடுக்கணும்ல.
ஐயா, என்ன ஐயா பேசுனீங்க?
ஐயா என்ன பேசுனீங்க சொல்லுங்க, சொல்லு, என்ன பேசினாரு
அவர் என்ன பேசினாரோ அதுக்கு நீங்க தானே பதில் கொடுக்கணும்.
அவர்? என்ன பேசினாருன்னு எனக்கு தெரியாதே, என்ன பேசினாரு?
இல்ல அதை கடந்து ஐயா நிறைய இடத்துக்கு போயிட்டார்ல, அதனால
வேற எதுக்கு போயிட்டதால அப்படி சொல்றீங்களா?
ஆமா,
சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா vijay வந்து பலம் நிரூபிக்காதவர் அப்படின்றதுதான் அரசியல் வட்டாரங்கள்ல பேசு பொருளா இருக்கு. ஆனா vijay எங்கெல்லாம் போறாரோ அங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியவரும் போயிடுறாரு, சின்னவரும் போயிடுறாங்க. இது வந்து ஊபிக்கள் மத்தியில பயத்தை உண்டாக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
பயம். ஓட்டு வங்கி ஓட்டு வரும். vijayக்கு வந்து வெல்றாரு ஜெயிக்கிறாருலாம் அந்த களத்துல வந்து நின்றா தான் தெரியும். நேற்று எதுவும் ஃபேஸ்புக்கில் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்துச்சு, ஏய் தாவேக்கெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது, அது வந்து இன்ஃப்ளூயன்சியல் மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு ஆங்கில வார்த்தையை ஏதோ ஒரு என்ன நிகழ்ச்சியா தொலைக்காட்சி நிகழ்ச்சியா என்னன்னு தெரியல, அது உண்மையா படுது. இன்ஃப்ளூயன்சியல் மார்க்கெட்டிங், இன்ஃப்ளூயன்சியல் பொலிட்டிசைசிங்னா கூட இல்லை வேற ஏதாவது மக்களை அரசியல் படுத்துறதா இருந்தா கூட மகிழ்ச்சி அடையலாம். மார்க்கெட்டிங் தான் பண்றாங்க, ஒரு வியாபாரம் மாதிரி.
அதை யார் அங்க போய் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அங்க இருக்கார்ல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கே மார்க்கெட்டிங் தான். நேத்தியே நான் ஒரு நண்பர் மூலியமா ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கு உலகத்திலேயே அனைத்து நாடுகளையும் தான் கைக்குள்ள வச்சிருக்கிறது அவருடைய மாமனார்.
ம்
யாருடைய மாமனார்?
மார்டின் அவர்கள்
மார்டின்.
ம்
மார்டின் அவர்கள் உலகம் பூராமே அவர் கண்ட்ரோல்ல இருக்கான். ஒவ்வொரு உலகத்துக்கு உலக நாடுகள் ஒவ்வொரு
அவ்வளோ பெரிய டானா.
யாரும் அறியாத தகவல்
அவர் டான் இல்லைங்க, அந்த அளவுக்கு அவர் அந்த தொழில்ல எல்லாத்தையும் கைக்குள்ள வச்சிருக்காரு.
அதனால தான் karunanithi கூடவே வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கட்டிங் வாங்கிட்டு இருந்தார்.
எங்கிட்ட ஆமாங்க, எங்களுக்கு 536 கோடி கொடுத்தாரு.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு 1500 கோடி ஒன்றிய அரசுக்கு ரிட்டனா கொடுத்தது.
ம் அதான் எல்லாரும் சேர்ந்து பிடிக்கிறது.
அது ரிட்டர்ன் இல்லாம சும்மா எவ்வளவு கொடுத்துருப்பாங்க?
இல்ல. இந்த முறை வந்து அதெல்லாம் வந்து டிவி கேக்கு போவோம் உங்களுக்கு பயம் வந்துருச்சா?
அப்படியெல்லாம் இல்லை. 8 கண்டெய்னர், 10க்கு 8ல இருக்கக்கூடிய 8 கண்டெய்னர், 10 கண்டெய்னரை வந்து மலேசியால போன ஒரு மாசத்துக்கு முன்னாடி பிடிபட்டு இருக்கு. இவருடைய பணம், கருப்பு பணம், புரியுதா? ஆகையினால அப்ப கண்டெய்னர்ல 10 கண்டெய்னர்ல இருக்குன்னா எத்தனை லட்சம் கோடின்னு பார்த்துக்கோ. அதுவே அவருக்கு பெருசா தெரியல. அடுத்து அதை போனா போயிட்டு போனா அவங்க பாட்டு அவங்க தொழிலை பார்க்க போயிட்டாங்க, புரியுதா? அவ்வளவு பெரிய பணத்தை வச்சிருக்க பண முதலையினுடைய மருமகனே அங்க போயிருக்காரு. அவர் எல்லாம் மார்க்கெட்டிங் அது இது எல்லாம் பண்ணுவார்.
இல்லைங்க ஐயா, அதனாலதான் நீங்க வந்து வைத்தறிச்சல் படுறீங்களான்னு கேக்குறேன்.
ஆமா, பொறாம நம்மளை காட்டில அதிகமா வச்சிருக்கானு, இவ்வளவு நாளும் திருடி 50 வருஷமா திருடுறத காட்டில அதிகமா வச்சிருக்கிறானே.
அதாவது அவங்கள்ட்ட பணம், அதிகமான பணம் இருக்கு. மக்களுக்கு வாக்குக்கு பணத்தை கொடுக்கலாம், மார்க்கெட்டிங் பண்ணலாம், எதை வேணாலும் செய்யறதும்.
நீங்களும் பண்றீங்க ஐயா, அது சினிமால இருந்து பண்றாங்க, நீங்க உங்க karunanithi குடும்பத்துக்காக பண்றீங்க.
இப்ப அவர் சினிமால ஏதோ ஒரு 5000 கோடி கூட வச்சிருந்துருக்கலாம். ஆனா இவங்கள்ட்ட இருக்குதா 50 லட்சம் கோடியில இருக்கு. 50 லட்சம் 100 லட்சம் கோடி வச்சுட்டு இருக்கான் அந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஸோ அதனால பணம் நிறைய குமிஞ்சிருக்கு. அவங்க நீங்கெல்லாம் யாராவது வந்து ஓட்டு கேட்டா எனக்கு ஓட்டுக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தா நான் ஓட்டு போடுறேன்னு சொல்லி வாங்குங்க, விடாதீங்க.
அதே மாதிரி திமுக காரங்க கேட்டாங்கன்னா இல்ல திமுக காரங்க கேட்டாங்கன்னா 50 வருஷமா நீங்க திருந்ததுல எங்களுக்கு 1.5 லட்சம் கொடுங்கன்னு கேட்போம்.
அப்பயும் இப்படிதான் சொல்றாங்க.
அதை எப்படி வேணாலும் கேளுங்க. ஆனால் பட் ஆதவ அர்ஜுன் கண்டிப்பா இந்த பணத்தை இறக்குவாரு. கண்டிப்பா 1 லட்ச ரூபா ஒரு ஓட்டு கொடுத்து வாங்குவார்.
இந்த 10 கண்டெய்னர் பணமும் இறங்குன்றீங்களா?
இறங்கும் இறங்கும் இறங்கும். சொச்சம்.
அப்ப வந்து திமுகவுக்கு எல்லா மெசேஜும் வருதுன்னு நினைக்கிறேன் ஐயா. அதுல இருந்துதான் ஐயா கலெக்ட் பண்ணி சொல்றாரு மெசேஜஸ் எல்லாம்.
ஆமா ஆமா, நான் எனக்கு அவங்க இல்லை, எனக்கு வேற சோர்சஸ்ல இருந்து, எனக்கு வேற சோர்ஸ்ல இருந்து வருதுடா.
10 கண்டெய்னர் உள்ள விடுறதுக்கு அனுமதி வாங்குவாங்க, அனுமதி கொடுக்கறதுக்கு வாங்குவாங்கல்ல.
இவங்க எல்லாமே பண்றாங்கடா. இவங்களுக்கு வந்து நீங்க நினைக்கிறீங்க அவர் Tamilnadu லையும் கேரளால அங்கதான் லாட்ரி அடிக்கிறாருன்னு. உலகம் பூரா அவர் தான் லாட்ரி தொழில் பண்றாரு. அதே மாதிரி இந்த இது லாட்ரியும் அவர் தான் பண்றாரு. எங்க நடக்குதோ அந்த இது பூரா இவருக்கு கண்ட்ரோலு. பட் இவருக்கு வந்து கமிஷன் வந்து 30% கமிஷனா யார் வேணாலும் இவங்க இதில் பண்ணிக்கலாம். உலகம் பூரா பார்த்துக்கோ. ஒரு நாள் கலெக்ஷனே ஒரு 10 லட்சம் கோடிக்கு மேல வருமா ஒரு நாள்.
பொறாமையா இருக்கு. சன் டிவி அடிக்கிறது, இவங்க தொலைக்காட்சி அடிக்கிறது, இவங்க கட்சி அடிக்கிறத காட்டலாம் பார்த்து
பொறாமையா இருக்கான்னு கேக்குறாரு.
என்னப்பா?
அவர் செய்யறது
பொறாமையா இருக்கு,
ஆமாம்மா, ஒரு நாளைக்கு 10 லட்சம் கோடின்னா நம்ம அது 10 லட்சத்துக்கு நம்ம போன்
சரியில்லைன்னு சொல்ல வரல நானு. எங்க ஒரு தனியார் அடிக்கிறாங்க, நீங்க அரசா இருந்து ஒரு தனி குடும்பமா இருந்து தமிழனையும் Tamilnadu ஐயும் அடிச்சிட்டீங்களேங்க.
பண்ண முடியலன்றீங்க.
அதெல்லாம் தாம பண்ண மார்டின் கூட இன்னைக்கு நிக்கவே முடியாது. இதே
முருங்க உலக முதலாளிகள் அது ஒரு முதலாளியா இருந்துட்டு போகுது.
மார்டின் கோயம்புத்தூர் சிறையில் இருக்கும்போது நானே ஜெயலலிதா அம்மா கிட்ட போய் பேசி பெயிலில் விடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணவன் தான். அன்னைக்கு இருந்த மார்டின் வேற, இன்னைக்கு இருக்க மார்டின் வேற, எங்கேயோ போயிட்டார். புரியுதா? ஆகையினால அவர் இருக்கிறதால
அவங்க மொத்தம் டிவிக்கே ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துரும்னு சொல்றீங்க,
டிவிக்கு ஒரு அளவுக்கு பணத்தை கொடுத்து அவங்க
இவங்களை காட்டில பணம் அதிகமா இருக்கனால வரும்.
அதனாலதான் பயப்படுறீங்க.
பயம் பயம் இங்க பாரு, எங்களுக்கு பயங்கிறது எப்பயுமே இல்லை. வெற்றியை மட்டும் நாங்க சுவைக்கிறது இல்லடா, தோல்வியும் நாங்க சுவைப்போம்டா. ரெண்டுலையும் சுவை இருக்கும்டா, வெற்றிலையும் சுவை இருக்கும், தோல்வியிலையும் சுவை இருக்கும். ஒரு முறை தோல்வி அடைஞ்சாதான் அடுத்த முறை நாங்க வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். அதனால வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு. எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
சகஜம் வெற்றியின் தொழில் வீரனுக்கு சகஜம்.
இல்ல அப்ப ஏன் எதிர்த்து எதிர்த்து seeman அவர்களையும் vijay அவர்களையுமே டார்கெட் பண்ணி ஒவ்வொரு வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கீங்க?
அதனால நான்
சதிகார வேலை.
எங்களை யாரு எதுக்குறாங்களோ அவங்கள தான் எதுக்க முடியும். எங்களை எதுக்குறது யாரு?
உங்களுடைய எதிர்கட்சி யாருன்னு சொன்னீங்க, நீங்க இபிஎஸ் அவர்களை தானே
நீங்க
எதிர்கட்சி இபிஎஸ் இருந்தாலும் இபிஎஸ் அந்த அளவுக்கு எதுக்கலையே.
சொன்னீங்க.
எங்க பங்காளி
அப்ப அவர் எதிரிகள் ஒத்துக்கிறீங்களா?
இங்க பாரு, இபிஎஸ் எங்களை இந்த அளவுக்கு எதுக்கல.
இபிஎஸ் வந்து எங்க பங்காளி.
பாரதிய ஜனதா கட்சி அந்த annamalai இருக்க வழி ஏத்தாரு. இப்ப அங்க கூட்டணி போன பின்னாடி அவரும் அங்க போய் சரண்டர் ஆயிட்டாரு. இப்ப எங்களை எதுக்கிறது வந்து மாப்பிள்ளை seeman அவர்களும் நம்ம மாண்புமிகு vijay அவர்களும் தான்.
Tamilnadu மக்களும்
Tamilnadu மக்கள் இல்லம்மா. அம்மா நான் என்ன சொல்றேன், நீ என்னமோ அவங்ககிட்ட தாவேக்கால எதுவும் காசு கீசு வாங்கிட்டியா?
இல்ல, Tamilnadu மக்களும் நிறைய வகையில எதிர்க்கிறாங்க இல்லையா? இல்ல ஏன் ஐயா இப்படி?
ஐயா நீங்க காசு வாங்கினாலும் திமுக கிட்ட வாங்குங்க, தாவேக்கால போய் வாங்காதீங்க.
அப்புறம் அப்படின்னா அவங்களுக்கு சொம்படிக்கிற இல்ல அவங்கள்ட்ட சொம்படிக்கிற, தாவேக்காவுக்கு சொம்படிக்கிறிய.
தாவேக்காவை நான் உயர்த்தி பேசவே இல்லையே ஐயா, நீங்க பயப்படுறீங்கன்றதான் நான் கேள்வியா கேக்குறேன்.
அப்புறம் நாங்க என்ன மஸ்துக்கு பயப்படுறோமா?
இல்ல அவர் எங்கேயாவது ஒரு சுற்றுப்பயணம் போனா உடனே பின்னாடி சின்னவர் போயிடுறாரு.
சும்மா
இப்போ மதுரைக்கும் வந்து அவர் வரப்போறத கேட்ட உடனே அவங்க தானே சொல்லுவாங்க சின்னவர் பெரியவருன்னு.
அது என்ன சின்னவர் பெரியவருன்னு பேரை சொல்லட்டும். என்ன ஜெயலலிதா மட்டும் அம்மா சின்னம்மான்னு சொன்னா மட்டும் கோபம் வருது, இதுனா சின்னவர் பெரியவர்.
இங்க பாரு, உதயநிதி வந்து ஏற்கனவே ஒரு அமைச்சர் போடுறாருன்னா உடனுக்குடனே எல்லாம் ப்ரோக்ராம் போட முடியாது. அவங்க ஏற்கனவே பழைய ப்ரோக்ராம் போட்டு சார்ட் இருக்கும், 15 நாள் 20 நாளுக்கு முன்னாடி.
ஏற்கனவே விஜயினுடைய ப்ரோக்ராம் கேட்டு போடுவீங்க.
ஆமா, அந்த வழக்கு நைட்டை நாங்க கேட்டு தான் போடுவோம்.
ஆனா vijay சொன்னது உண்மைதான்.
சும்மா
vijay கண்ணாடி ஃபேன் ஷர்ட்லாம் போட்டு தினுசா போட்டோன்னே ஸ்டாலின் போட்டாரா, போட்டு என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு.
ஏ இங்கய்யா யார்
இதுக்கு முன்னாடி எங்க பேண்ட் போட்டுக்கிறாரு?
ஆமா,
சொன்னா? யார் சொன்னா?
பேண்ட்டு அப்படி நல்ல கண்ணாடி ஃப்ரேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பி அடிக்கிறாரு.
ஏ லூஸ்தனமா பேசக்கூடாது.
அதுவும் அதே கலர் ஐயா, ஒரு
ஆ ஆமா
அதே கலரு.
மாற்றம் இல்லாம.
ஆமா, அவரு தான் நீங்க எடுத்து பாருங்க. அவரு இன்னைக்கு நேற்று இல்லை, அவரு பேண்ட் ஷர்ட் அதிகமா தோத்தி கட்ட மாட்டாரு.
எங்க சட்டமன்றத்துல கட்டுறாரு இல்லைங்க, பேண்ட் சட்டை என்னைக்காவது போட்டிருப்பாரு, பார்த்துருக்குறோம் அவரை.
அவரு அது சட்டமன்றத்துல ஏதாவது முக்கியமான ஒண்ணு பேண்ட் சட்டையில தான் வருவார்.
இந்த மாதிரி ஸ்டைலா அப்படி கிளாமரா
அடடா கிளாமரா பெரிய பெரிய.
நடிகர் மாதிரி
ஆமா, அவருக்கு அவர் என்ன, அவர் என்ன ஏங்க 74 வயசு ரஜினிகாந்த் ஹீரோவை நடிச்சிட்டு இருக்காரு. இவர் 72 வயசு தானங்க ஆகுது. என்ன நீங்க அப்புறம் என்ன
நடிக்கிற ஒன்றும் தப்பு இல்லை.
நடிக்கட்டுமா ஐயா?
இது என்னம்மா ஏமா இங்க பாரு, இப்ப எனக்கு என்ன வயசு, என் வயசுக்கு நான் பேண்ட் சட்டை போட்டிருக்கேன்னா எனக்கு
இல்ல அவரு சொல்ற வார்த்தையை நீங்க காதுல வாங்குவீங்க
ஐயாக்கு வில்லன் கேரக்டர் கொடுக்கலாம் ஐயா ஸ்டைலுக்கு.
இது வசதியா இருக்கு. தோத்தி கட்டுறதை காட்டிலும் இது வசதியா இருக்கு, அதனால நான் இதை பண்ணிருக்கேன். இல்லைன்னா முன்னாடி எல்லாம் என்ன பேண்ட் சட்டையில் நீ பார்த்திருக்கியா?
இல்ல.
தோத்தி தான் கட்டுவேன். என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் பேண்ட் சட்டை போடுவேன். இப்போ ரெகுலராகவே பேண்ட் சட்டை போடுறேன். காரணம் என்னன்னா எனக்கு அதை காட்டிலும் இது சௌரியமா தெரியுது வேஷ்டியை காட்டிலும். சரியா? ஆகையினால இது வந்து அவங்க ஒரு ட்ரெஸ் கோடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டம்தான். உதயநிதி என்னைக்காவது வேஷ்டி கட்டி பார்த்துருக்கியா? பார்த்துருக்க முடியாது. அவர் எப்பயுமே பேண்ட் சட்டையில தான் இருப்பார், டிஷர்ட் தான் போடுவார் மேக்சிமம்.
அதுல சூரியன் இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா இருக்கும்.